ஒரு மனிதன் அழகாகவும் தெளிவாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்றதுக்கு என்ன செஞ்சால் சரியாகும்? அவங்ககிட்ட இருக்கிற சிறப்புகள் என்ன? என் தாத்தாங்களாம் என்ன சொல்லி கொடுத்துட்டு போயிடறாங்க? இந்த இந்து மதத்துக்குள்ளே என்ன சொல்ல வருது? சைவ சித்தாந்தமோ அல்லது வைணவ சித்தாந்தமோ இல்லை கிளை மதங்களாக இருக்கிற ஆறுமே குருட்டுத்தனமாக தான் இருந்திருக்க முடியுமா? அதுக்குள்ளே ஏதோ ஒரு ரகசியம் இல்லாமல் இருக்குமா? ஜாதி பேர்லாம் ஏன் வச்சாங்க? எழுத்து அறிவித்தவன் இறைவன் வர சொல்கிறாங்களே, வேதங்கள் தான் முக்கியம்னு சொல்கிறாங்களே, கடவுள் அப்படின்னா வேதம், வேதம்னா கடவுள்னு சொல்கிறாங்களே, வார்த்தை எப்படிடா கடவுளாச்சு? இப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணி நான் பயிற்சிகளை எடுத்துன்னு வந்து ஒரு மனுஷனை கூப்பிட்டு வச்சு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு புத்தகத்தில் சொல்கிறேன், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்ததுன்னா அது எப்படா வார்த்தை தேவனாக இருக்க முடியும்? வார்த்தை தேவனாக இருக்க முடியுமானா வார்த்தை இல்லை, சத்தம். இதைத்தான் இங்கேயும் என்ன சொல்கிறாங்க, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, சத்தமாக இருக்குது தான் விசேஷம்ன்றாங்க. இதைத்தான் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம்னு சொல்கிறாரு. இதைத்தான் என் குருவும் எனக்கு சொன்னால், நிற்கணும் நடக்கணும் கிளேசப்பட்டிருக்கணும், இடைவிடாத நாதன் சங்கு எப்போதும் ஒலிக்குமே. அப்போது ஒரு யோகிக்கு அழகு ஒன்று இருக்குதுடா, அதான்டா சங்கு, அதை தாண்டா அவன் கீதையில் சொல்கிறான். அது கீதமாக இருந்தாலும் அது பேர் கீதை, பக்கத்துக்கு துணையாக இருந்தாலே பகவத் கீதை. இது